நம்ம எல்லாருக்குமே தெரியும், நடிகர் dhanush அவர்கள் நம்ம super star rajinikanthோட முன்னாள் மருமகன் என்று. அதாவது நம்ம dhanush அவர்கள் aishwarya rajinikanthஐ தான் திருமணம் செய்து அவங்களுக்கு இப்போ வந்து 2 பசங்க. ஆனாலும் கூட கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் 2 வருடங்களுக்கு முன்பாக 2 பேருமே அறிக்கை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க 2 பேருமே ஒன்றா இல்லை. பசங்க 2 பேருமே அப்பா ஏதாவது ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டால் அப்பாவுக்கு கூட 2 பேர் வருவாங்க, அம்மா ஏதாவது ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டால் அம்மா கூட வருவாங்க. ஸோ இப்படி தான் எங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. ஆனாலும் கூட நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வருது அப்படின்னா, aishwaryaவும் dhanushும் வந்து பேருக்கு தான் பிரிஞ்சிருக்காங்களே தவிர அவங்களுக்குள்ள அந்த பாசம், பந்தம், பிணைப்பு, இணைப்பு எல்லாமே இருக்குது. ஸோ அவ்வளவு சீக்கிரம் அவர் நல்ல உறவை வந்து யாராலையும் பிரிக்க முடியாது, பிரியவும் பிரியாது அப்படிலாம் சொல்கிறாங்க. அதற்கு உதாரணமாக சில விஷயங்களையும் சொல்கிறாங்க. அதாவது தன்னுடைய மருமகன் அவர்கள் தன் மனைவியை பிரிந்து விட்டார், அதாவது தன்னுடைய மகளை பிரிந்து விட்டார் அப்படின்னு super star rajini அவர்கள் நினச்சிருந்தாருன்னா, இந்த lal salaam படத்தோட ஆடியன்ஸில் dhanushோட பேரை மறந்துக்கும் கூட மருந்துக்கும் கூட சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா அந்த ஸ்பீச்சில் அவர் போகிற பக்கம் என்ன சொன்னார்னா, நான் வந்து dhanushோட 2 படங்களை நடிக்கதான் இருந்தார், இருந்தாலும் கூட சில விஷயங்களால் சில காரணங்களால் அந்த 2 படங்களையும் நடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா dhanushோட பேரை இங்கே மென்ஷன் பண்ணவே தேவையில்லை, இல்லை அந்த விஷயத்தையே சொல்லாம விட்டுலாம். ஆனாலும் கூட நம்ம super star அவர்கள் தன்னுடைய மருமகன் தான் அப்படிங்கிறத உணர்ந்து தான் dhanush படங்களில் நடிக்க முடியல அப்படின்னு ரொம்ப உரிமையோடு சொன்னார். ஸோ இது மட்டும் கிடையாது, நம்ம super star எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம dhanushும் அவருடைய rajinikanthஐ, அவருடைய மாமனாரை, அதாவது நடிகர் rajinikanthஐ அவர் எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை. ஏன்னா rajinikanthோட பிறந்தநாள் வரும்போது ஹாப்பி பர்த்டே தலைவா அப்படின்னு தான் விஷ் பண்ணுவார் நம்ம dhanush அவர்கள். அதே மாதிரி தான் இந்த lal salaam படத்தோட ட்ரைலரையும் பார்த்தீங்கன்னா அவர் ரிலீஸ் பண்ணும்போது என்ன சொல்லிக்காருன்னா, Lal Salaam trailer best wishes to the team, God bless super star thalaivar அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்காரு. ஸோ அவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி அவங்க 2 பேருக்குள்ள அந்த குடும்பத்துக்குள்ள எந்தவித பிரிவினையும் பிரச்சனையும் கிடையாது. சின்ன கருத்து வேறுபாடு, அதனால தான் பிரிஞ்சிருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த செயல்கள் மூலம், செயல்பாடுகள் மூலம் மீண்டும் அந்த குடும்பம் இணைய போகுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நிச்சயமாக அப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறது தான் ரசிகரோட ஆசையாகவும் இருக்குது.